ஓம் கன்னி கன்னிச்சித்தர் திருவடிகள் கோட்ரே ஓம் கணநாதர் திருவடிகள் கோட்ரே ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைகோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி மர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் புகை நமைச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமர குருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி போற்றிம் கூர்மான திருமடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருமடிகள் போற்றி ஓம் திருவடிகள் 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 போற்றி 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 ஓம் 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 சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றே ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுவேயோக திருவடிகள் போற்றி ஓம் சுபவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சுபவாக்கியர் திருவடிகள் போற்றி சிவ ஆனந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ திருவடிகள் போற்றி ஓம் சுக திருவடிகள் போற்றி போற்றிம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி

ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி வர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி பத்திரகிரியார் திருவடிகள் போற்றேம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றே ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி பாம்பாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கல் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பினாசர் திருவடிகள் போற்றி ஓம் விருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி முகமது போற்றி ஓம் புன்னா கீசர் திருவடிகள் போற்றி போற்றேன் திருவடிகள் போற்றி ஓம் குளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி ஓ மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓ மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓ மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாந்தன் திருவடிகள் போற்றி ஓ ஓம் முருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி போற்றிம் வரரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்ரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி மலையாட்டு ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் என்னிலோடி சித்தரிஷிகரங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் போகநாதர் கருணவில்லா அகதீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கனரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேச வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே அவரவரும் தம் தன் வேண்டுகோளை பொருளாதார பொறுத்தபடியில் மானசீகமாக வேண்டுகொள்ள நம்ம आई तरह के बलिवार, अन्य तरह के घुड़ा देश की वाला है, घुड़ा है सर्वत्र बलिवार में यह कोड़े में तो गोलियाँ, आई तो बलिवार में तो कवरामा प्राणों के घुड़ा देश का दासी, यानी एक नाना दासी के घुड़ा वाला है, गोल बेड़ी को, वालिवान के मंदिरों परी, वालिवान का मंदिर तो कहाँ,

Thank <laughs> you. Terima kasih telah menonton!